அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம் வாழ்வில் எதிரிகளின் கோட்டைகள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறாவது வசனங்களை உங்களுக்காக நான் படிக்கிறேன். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியாமைக்கு தக்க நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாயிருக்கிறோம். பிசாசு நம்மை சிறைப்பிடித்து கடைசியாக அதை தனது கோட்டையாக மாற்றக்கூடிய மூன்று பகுதிகள் நம் மனதில் உள்ளன. அவை தர்க்கங்கள், நமது அறிவு, நமது எண்ணங்கள். தர்க்கங்கள் அல்லது விவாதங்களை பற்றி பேசும்போது மற்றவர்களுடன் வாதிடுவது ஒரு கோட்டையாக மாறும். கிறிஸ்து பிறப்பதற்கு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதியது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். ஏசாயா நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உண்மைக்காக விவாதிக்கலாம், ஆனால் ஒரு நல்ல ஆவிக்குரிய கிறிஸ்தவனுக்கு அந்த விவாதத்தை எப்போது நிறுத்த வேண்டும் என்று தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சர்ச்சைக்குரிய வாதங்கள் அல்லது விவாதங்களில் ஈடுபடாதீர்கள் என்று திமோத்தேயுவுக்கு அறிவுரை கூறினார். இரண்டாவது அரணானது தேவ வார்த்தைக்கு மேலே அல்லது அதற்கு எதிராக தன்னை உயர்த்தும் அறிவு. அறிவை தேடும் போது எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் சரியான அறிவும் தவறான அறிவும் உள்ளன. சாத்தானால் அளிக்கப்பட்ட நன்மை தீமை அறியத்தக்க அறிவின் கனியை புசித்ததால் அறிவை பின்தொடர்வதில் வந்த முதல் பாவம் அது. அப்போஸ்தலனாகிய பவுல் உண்மையில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்பே பக்தி விருத்தியை உண்டாக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் எழுதியிருக்கிறார். மூன்றாவது அரணானது செரிப்ரேஷன், அதாவது சிந்தனையின் மூலம் வருகிறது.
பயம் பற்றிய எண்ணங்கள், முன்னரே உருவான கருத்துக்கள், பாகுபாடுகள், அசுத்தம், தூண்டிவிடுதல், அனுமானம் போன்றவைகளே. அப்போஸ்தலன் பேதுரு தனது இரண்டாவது நிருபத்தில் முதல் இரண்டு வசனத்தில் தனது காலத்தில் வாழும் கிறிஸ்தவர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. அவர் உலக ரீதியான அறிவை பற்றி சொல்லவில்லை, ஆனால் குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு, அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றிய அதிக அறிவு கிருபைக்கும் சமாதானத்திற்கும் வழிவகுக்கிறது என்று கூறுகிறார். இதை இன்று சற்று சிந்திப்போம். தேவ சித்தமாயின் நாளை மீண்டும் நாம் சந்திக்கலாம். ஆமேன்.